ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆசிரியர் தேர்வு வாரியம் டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்ட்லேருந்து நமக்கு டெட் எக்ஸாமுக்காக 16/10/2025 அன்னைக்கு நமக்கு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ டெட் எக்ஸாமுக்காக அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் வந்து 10/11/2025 வரைக்கும் நமக்கு கால அவகாசம் கொடுத்துருந்தாங்க. இப்போ இந்த ஆசிரியர் தேர்வு வாரியத்திலேருந்து நமக்கு ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. அது என்னென்னா, நீங்கள் ஹால் டிக்கெட் இது வரைக்கும் டவுன்லோட் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நீங்கள் எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஹால் டிக்கெட் டவுன்லோடில் ஒரு சிறிய மாறுபாடு செஞ்சுருக்காங்க. அது என்னன்னு நம்ம பார்க்கலாம். ஸோ நமக்கு இந்த டெட் பேப்பர் 1 எக்ஸாம் வந்துட்டு 15/11/2025 அன்னைக்கு நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. டெட் பேப்பர் 2 எக்ஸாம் வந்துட்டு 16/11/2025 ஆகிய தேதிகளில் நமக்கு எக்ஸாம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் அப்ளிகேஷன் ஐடி மற்றும் பாஸ்வேர்டு ஒரு சில விண்ணப்பதாரர்கள் மறந்த நிலையில் இணையத்தில் சரியான முறையில் நுழைவுச்சீட்டு, அதாவது ஹால் டிக்கெட் வந்து டவுன்லோட் பண்ண முடியாத ரீசனால் இப்போ ஆசிரியர் தேர்வு வாரியத்திலிருந்து தொடர்ந்து கோரிக்கைகள் வந்ததன் அடிப்படையில் நமக்கு இந்த ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணுறதுல சின்ன ஒரு சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க. நீங்கள் ஆல்ரெடி வந்து ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணியிருந்தீங்கன்னா அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னமும் இந்த எக்ஸாமுக்காக நீங்கள் ஹால் டிக்கெட் வந்து டவுன்லோட் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்போ இந்த சின்ன ஏற்பாடு மாற்று ஏற்பாடு சொல்லியிருக்காங்க. ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி உங்களுடைய ஹால் டிக்கெட்டை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் எப்படி ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ trb.tn.gov.in இந்த வெப்சைட்குள்ளே வந்துடுங்க. இந்த வெப்சைட் லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் அந்த வெப்சைட்குள்ளே வந்ததுனே உங்களுக்கு லெஃப்ட் சைடில் ஹால் டிக்கெட் டவுன்லோடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அதை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு இந்த மாதிரி இன்டர்ஃபேஸ் வந்து ஓப்பன் ஆகுங்க. இதில் மேலே பாருங்கள், download Tamil Nadu teachers eligibility test hall ticket கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் இதை கிளிக் பண்ண உடனே எக்ஸாமினேஷன், அதாவது நீங்கள் பேப்பர் 1க்காக வந்துட்டு அப்ளை பண்ணியிருக்கீங்களா இல்லை பேப்பர் 2க்காக அப்ளை பண்ணியிருக்கீங்களான்னு கேட்குது. நீங்கள் எந்த எக்ஸாமுக்காக அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அதை வந்துட்டு இங்கே செலக்ட் பண்ணிக்கோங்க. கீழே வந்து registered mobile number or mail ID or application ஐடியை நீங்கள் கொடுத்துக்கலாங்க. இதுக்கு முன்னாடி எப்படி இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து பாஸ்வேர்டு கொடுத்து என்ட்ரு பண்ண வேண்டியதாக இருந்தது. நிறைய பேருக்கு வந்து பாஸ்வேர்டு மறந்த நிலையினால இப்போ வந்து நமக்கு இந்த தேர்வாணையத்திலேருந்து ஒரு புதிய அப்டேட் கொடுத்துருக்காங்க. அதுதான் இது. நீங்கள் இந்த ஜாப்க்காக அப்ளை பண்ணும்போது நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ண மொபைல் ஐடி கொடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா மெயில் ஐடி, அப்படி இல்லைன்னா அப்ளிகேஷனோட ஐடியை கொடுத்து நீங்கள் இதில் என்ட்ரு பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து டேட் ஆஃப் பர்த்துங்க. நீங்கள் இந்த ஜாப்க்காக அப்ளை பண்ணும்போது கொடுத்த டேட் ஆஃப் பர்த்தை இங்கே என்ட்ரு பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கீழே பாருங்கள், டவுன்லோட் ஹால் டிக்கெட்டுன்னு சொல்லியிருக்கு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன்லாம் நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு உங்களுடைய ஹால் டிக்கெட்டை நீங்கள் இங்கே டவுன்லோட் பண்ணிக்கலாங்க. நான் சொன்ன மாதிரி இந்த டெட் எக்ஸாமுக்காக ஹால் டிக்கெட்டை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாங்க. உங்களுடைய ஹால் டிக்கெட்டில் நீங்கள் எங்கே எக்ஸாம் எழுத போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தேர்வு மையங்கள் வந்து போட்டிருக்காங்க. அதனால் எக்ஸாம் எழுதுறதுக்கு முன்னாடி ஒரு நாளைக்கு முன்னாடியே நீங்கள் அதை செக் பண்ணிக்கோங்க. இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்குக்கும் தனித்தனியாக வந்துட்டு தொடர்பு அலுவலர்கள் வந்துட்டு அவங்க நியமிக்கப்பட்டிருக்காங்க. அந்த அவங்களுடைய பெயர் மற்றும் அலைபேசி எண் வந்துட்டு இந்த வெப்சைட்லேயே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது இந்த எக்ஸாம் பற்றி டவுட் இருந்தால் நீங்கள் அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய டவுட்டை கிளாரிஃபிகேஷன் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இன்றைக்கி வந்த அப்டேட். Thanks for வாட்சிங்.